பாருங்க, டபுள்ஸ் அடிக்கிறாங்க, டபுள்ஸ் பின் அடிக்கிறாங்க. பின் பின்ன அங்கே பின்ன அடித்து அங்கே தஸ்மியா பண்ணி என்ன பாருங்க தஸ்மியா பண்ணுறாங்க. அங்கே தஸ்மியா பண்ணி அப்படியே இங்கே கொண்டாந்து இங்கே பின் அடிக்கிறது. அதான் அந்த புக் இங்கே பின் அடித்து அங்கேயே அடிச்சுக்கிட்டு நான் தான் அடிக்கிறோம். அது இங்கே பின் அடித்து பின் அடி பின் அடித்து அதான் அடிக்கிறோம். பின்னு பின் அடித்து அப்படியே இதை கவர், அதில் உள்ள கவர், அதில் உள்ள கவர் இதுதான். கவரும் அடித்து வச்சுருக்கோம் பின். அது பாடு இந்த மெஷினில் ஓட்டுறது. பேஸ்ட் ஸ்டார்ட் ஆகல. பாருங்க பேஸ்ட் இருக்குது, இதுதான் பேஸ்ட். பாருங்க, ஃபோன் பண்ணி சூடாக இருக்குது, சரியான சூடுங்க. பேஸ்ட் அப்படியே சுற்றி இங்கே தான் கவர் வைக்கிறது. கவர் இங்கே வச்சு கவர் சுற்றி சுற்றி பாருங்க. மெஷின் சுற்றுறது தான். மெஷின் சுற்று புக்கு வைக்கணும், சம்பளம் தான் புக்கு வைக்கணும். இல்லை இதில் புக்கை வச்சா அப்படியே சுற்றி வந்து கவர் எடுத்து கேரா விட்டு இப்படியே கவர் எடுத்துகிட்டு போகும். ஆப்ரேட்டர் சுற்றி கந்தா பாருங்க, பார்த்துங்க கந்தா பார்த்தீங்களா? அப்படி தான் இதாங்க வேலை. அப்படியே வாங்க, அத்தை பேஸ்ட் அடிக்கிற இடத்துக்கு போவோம். இங்கே பாருங்க, ஃபோல்டிங் பண்ணி பேஸ்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருப்பேன், நான் டீட்டெயிலாக போடல. இது ஃபோல்டிங் பண்ணி முடிஞ்சது. இது ஃபோல்டிங் பண்ணி ஃபோல்டிங் பண்ணி வச்சுட்டு ஃபோல்டிங் பண்ணலை. அது அது பாடு. இந்த பாருங்க, கேரா மாஸ்டர் கேரா அடிச்சுக்கிட்டு இருக்காது. அப்புறம் கேரா மாஸ்டர் கேரா அடிச்சுக்கிட்டு இருக்காது. பாருங்க, பெஸ்ட்டு கேரா அடித்து போட்டு மடக்கி இதை பாருங்க போட்டு வச்சிருக்கு. இது வேலை முடிஞ்சது. வேலை முடிஞ்சு.
வேற ஒரு புக்கு வந்திருக்கு தஸ்மியா பண்ணுறதுக்கு, சின்ன புக். பாருங்க, எத்தனை பொறுமை, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பொறுமை. தஸ்மியா பண்ணுற மெஷின் தஸ்மியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர் தான் தஸ்மியா ஆப்ரேட்டர். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.